Hello friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் பஸ், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ல டிக்கெட் எப்படி புக் பண்றது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதாவது லாங் டிராவல்க்கு அவங்க கொடுத்துருக்கிற நல்ல சொஃபஸ்டிகேட்டடான ஏசி பஸ், இந்த மாதிரியான பஸ்களுக்கு எப்படி டிக்கெட் புக் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் கூகுள் என்ன பண்ணுங்க அப்படின்னா TNSTC அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள பழைய வெப்சைட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டை தான் இப்போ நம்ம பார்த்துக்க போகிறோம். ஸோ TNSTC அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்கான லிங்கையுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஆப்புமே இதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. TNSTC அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் பிளே ஸ்டோரில் போய் நீங்கள் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆப் வரும். ஸோ அந்த ஆப் மூலமாகவும் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம். ரெண்டுக்குமே வந்து ப்ரொசீஜர் சேம் தான். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம புக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்ததுக்கப்புறம் இதில் சோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சோர்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல இருந்து ஊருக்கு கிளம்புறீங்க அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து இப்போ Chennai யில இருந்து கிளம்புறீங்க, இல்லை Coimbatore ல இருந்து கிளம்புறீங்க, இல்லை தூத்துக்குடியிலேருந்து கிளம்புறீங்க, எந்த ஊர்ல இருந்து கிளம்புறீங்க அப்படிங்கிறது. இப்போ ஒன்று ரெண்டு ஏரியாக்களை வந்து ஒரு டிப்பாக கூட வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் தூத்துக்குடின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணுறேன் அப்படின்னா தூத்துக்குடிங்கிற ஆப்ஷனே எனக்கு இல்லை. ஆனால் தூத்துக்குடியிலேருந்து பஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்போ நீங்கள் எந்த ஸ்டாப்ல இருந்து ஏறுவீங்க அப்படிங்கிறத போட்டிங்கன்னா அந்த ஸ்டாப்ல அவைலபிலிட்டி இருக்கா அப்படிங்கிறது காமிக்குது. ஸோ ஸ்பிக் நகருங்கிறது தூத்துக்குடியில ஒரு ஸ்டாப் தான். அந்த ஸ்டாப்போட ஆப்ஷன் எனக்கு காமிக்குது. சப்போஸ் உங்க ஸ்டாப் எதுவும் நீங்க உங்களுக்கு ஊரு போட்டு வரல அப்படின்னா குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு பக்கத்துல காமனா ஒரு ஸ்டாப் இருக்கும்ல, ஸோ அந்த ஸ்டாப்பை நீங்க கொடுத்து ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியா காமிக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் Chennai யில வந்து கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஏறுற மாதிரி கொடுக்குறேன். ஸோ Chennai கீழம்பாக்கம் இருந்து பாத்தீங்க அப்படின்னா டெஸ்டினேஷன் வந்து Coimbatore அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறேன். ஸோ Coimbatore னு கொடுத்துட்டு அடுத்தது என்ன டேட்டுன்னு கேட்குறது. இப்போ சப்போஸ் நீங்க வந்து இங்க இருந்து கிளம்பி போறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு என்ன டேட் அப்படிங்கிறது கேக்குது. ஸோ இப்போ நான் அக்டோபர் 2ஆம் தேதி கிளம்பி போற மாதிரி கொடுக்குறேன். ஸோ அக்டோபர் 2ஆம் தேதின்னு கொடுத்துட்டு சர்ச் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடா உள்ள, அதாவது அன்னைக்கு டேட்டுக்கு நீங்க கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து Coimbatore க்கு எத்தனை பஸ் போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இதுல வந்துடும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பஸ்ஸஸோட அவைலபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும் இது என்ன பஸ், ஏசி பஸ்ஸா நான் ஏசி பஸ்ஸா அப்படிங்கிறதுமே உங்களுக்கு இதுல தெளிவா வந்துடும். ஸோ இது வந்து என்ன ரூட்ல போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து உங்களால பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ரெட் பஸ்ல எல்லாம் டிக்கெட் புக் பண்றோம் அப்படின்னா போர்டிங் பாயிண்ட் எங்க இருக்கு, டிராப்பிங் பாயிண்ட் எங்க இருக்கு எல்லாமே நம்ம பார்ப்போம்ல. ஸோ எத்தனை மணிக்கு எந்த இடத்துல நிப்பாட்டுவாங்க அப்படிங்கிறது அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பஸ் பக்கத்துல, ஐ மீன் பஸ் நேம்க்கு கீழே ஒரு ப்ளூ கலர்ல ஒரு நம்பர்ஸ் இருக்கா. ஸோ அந்த நம்பர் நீங்க கிளிக் பண்றீங்க அப்படின்னா சர்வீஸ் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ரூட்ல போகுது, எங்க இருந்து Chennai கீழம்பாக்கத்துல இருந்து Coimbatore போகுது, எத்தனாம் தேதி, ஜேர்னி டைம் எவ்வளோ, நைட் வந்து 9 மணிக்கு. ஸோ எத்தனை கிலோமீட்டர் கவர் பண்றாங்க அப்படிங்கறது முதற்கொண்டு கொடுத்துருவாங்க. 492 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்றாங்க. அடல்ட்டுக்கு ரேட் எவ்வளோ, சில்ட்ரனுக்கு ஏதோ ஃபேர் எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது லேண்ட்மார்க், அதாவது கீழம்பாக்கம்ல எத்தனை மணிக்கு, 9 மணிக்கு, குடுவாஞ்சேரியில 9:05, அந்த மாதிரி எங்கெங்க ஏத்துறாங்க, எங்கெங்க ஸ்டாப் இருக்கு அப்படிங்கிறதுமே கொடுத்துட்றாங்க. கோயம்புத்தூர்ல எங்க போய் நிப்பாட்டுறாங்க, காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிப்பாட்டுறாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே காலையில 8 மணிக்கு, அடுத்த நாள் காலையில 8 மணிக்கு உங்களுக்கு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்து நின்றுது பஸ். ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவா இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களால பார்க்க முடியும். சாரி, கலைஞர் சிபிடி எல்லாமே உங்களால பார்க்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்தது எவ்வளோ மணி நேரம் டிராவல் பண்றீங்க, 11 hours 11 மணி நேரம் நீங்க டிராவல் பண்றீங்க அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா காலை நேரத்துல கிளம்புது. அதனாலதான் காலையில 9 மணிக்கு நீங்க ஏறுனீங்கன்னா நைட் 8 மணிங்கிறது 20 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ 18, அதாவது 18 அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு நீங்க Chennai யில ஏறுனீங்கன்னா அடுத்த நாள் காலையில விடிய காலம் 3 மணிக்கு நீங்க வந்து உங்களால கோயம்புத்தூர் போக முடியும் அப்படிங்கறது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைமிங் எல்லாமே ரயில்வே டைமிங், அதாவது 24 ஹவர்ஸ் டைமிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் பார்த்து கரெக்டா புக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இதுல பார்த்தாலே அடுத்தது இன்னொரு விஷயம் தெரிஞ்சிடும், என்ன அப்படின்னா எத்தனை சீட் அந்த பஸ்ல அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறதுமே தெரியும். 35 சீட்ஸ் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா 29 சீட்ஸ் தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களால இதுல வந்து ஒரு இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே பாத்துக்க முடியும். ஸோ அப்போ உங்களுக்குமே இதுலயுமே உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். வந்து பாத்தீங்கன்னா ஏசி பஸ்ஸா, அல்ட்ரா டியூலக்ஸா, அதுக்கு அடுத்தது நான் ஏசி பஸ்ஸா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இப்போ நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏசி பஸ் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நைட்டு வந்து சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு கிளம்பி நான் அடுத்த நாள் காலையில ஒரு 3 மணிக்கு இறக்குற பஸ்ஸுக்கான சீட் அப்படிங்கிறத பார்க்கலான் இருக்கேன். ஸோ இதுல வந்து வியூ சீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த வியூ சீட் அப்படிங்கறத நீங்க கிளிக் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சீட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே புக்கான சீட்டுகள் தான் இந்த மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கு. இப்போ வந்து சப்போஸ் அது பிங்க் கலர்ல இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு லேடிஸ்க்காக, அதாவது கேர்ள்ஸ் யாரோ ஒருத்தவங்க புக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களுக்கு பக்கத்துல வர்றவங்களும் லேடிஸா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சீட் வேணுமோ அந்த சீட்டை நீங்க ஈஸியா கிளிக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சீட் நம்பரோட உங்களுக்கு செலக்டட் சீட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இங்க ஆட் ஆகிரும். உங்களுக்கு எத்தனை சீட் வேணுமோ நீங்க அத்தனை சீட் புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து ப்ரைஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து 630 ருபீஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே வந்து நீங்க வந்து ஒரு ரெட் பஸ்ல போய் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் 1000 ருபீஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ப்ரைஸுமே உங்களுக்கு கொஞ்சம் இங்கே அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கு இது சீட்டர் தான் இருக்கு. ஸோ இதுவே நீங்க வந்து ஸ்லீப்பிங்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இங்க ஏசி ஸ்லீப்பர் பஸ் கூட இருக்கு உங்களுக்கு. ஸோ இதுலேயுமே நீங்க வந்து இப்போ ட்ரை பண்ணா ட்ரை பண்ணலாம். ஸோ இதுலேயும் வியூ சீட் அப்படிங்கிற ஆப்ஷன் நம்ம கொடுக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சீட் நான் புக் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்கு, உங்களோட இமெயில் ஐடி கேட்டிருக்கு. ஸோ எதுக்கு அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கும் உங்களோட இமெயில் ஐடிக்கும் உங்களோட டிக்கெட் டீடைல்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ அந்த மொபைல் நம்பர் ரெண்டு இமெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடி கார்டு இன்ஃபர்மேஷன், அதாவது நீங்கள் தான் இது ப்ரூஃப் அப்படிங்கிறது கொடுக்குற மாதிரி. சப்போஸ் இப்போ நீங்கள் 4 பேத்துக்கு டிக்கெட் புக் பண்ணுறீங்கனாலும் ஒரே ஒரு ப்ரூஃப், யார் டிக்கெட் புக் பண்ணுறீங்களோ அவங்களோட ஐடி கார்டு இன்ஃபர்மேஷன் மட்டும் ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இதுலேயே வந்துடும். உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ், எம்ப்ளாய்மெண்ட் கார்டு, இல்லைன்னா பாஸ்போர்ட், ஏதாவது ரேஷன் கார்டு இருக்கா, ஓட்டர் ஐடி இருக்கா, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃப் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு அடுத்தது இங்கே வந்து பேசஞ்சர் டீட்டெயில்ஸ். இப்போ வந்து நீங்கள் போறீங்க அப்படின்னா உங்களோட பேர் என்ன, உங்களுடைய வயசு என்ன, அதுக்கு அடுத்தது நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறது கொடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் சில்ட்ரன்ஸ் கூட போறீங்க அப்படின்னா சில்ட்ரன்னா சில்ட்ரன் அப்படிங்கிறது கொடுத்துக்கோங்க. ஸோ அது எல்லாமே கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. நான் உங்களுக்கு சப்மிட் கொடுத்து காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எம்டிசி டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எம்டிசி டிக்கெட் அப்படின்னாலே உங்களுக்கு Chennai யில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல வந்து ஏசி பஸ் தவிர்த்து எந்த பஸ்னாலும் நீங்கள் டிராவல் பண்ணிக்கலாம். அதாவது 4 ஹவர்ஸ் நீங்கள் கீழம்பாக்கத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு 4 ஹவர்ஸ் முன்னாடி, அதே நேரம் கீழம்பாக்கம் ரீச் ஆனதுலேருந்து நெக்ஸ்ட் 4 ஹவர்ஸ்க்கு உங்களுக்கு எம்டிசி டிக்கெட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம். ஸோ வேணும்னா இந்த மாதிரி ஒரு கிரீன்ல வர்ற மாதிரி மட்டும் இந்த செக் பாக்ஸ் இழுத்து விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு Chennai கீழம்பாக்கம்ல இருந்து Coimbatore க்கு 2ஆம் தேதி போகிற bus refundable, ticket amount refundable அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை மணிக்கு கிளம்புதுன்னா இங்கே 8 மணிக்கு கிளம்பி அங்கே 6 மணிக்கு கிளம்பி அங்கே 3 மணிக்கு சேர்க்குற மாதிரி. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே பக்காவாக கொடுத்துருவாங்க. ஏசி பஸ்ஸா, எந்த இடத்துல உங்களுக்கு இறக்க போகிறாங்க, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இதில் வந்துடும். ஸோ உங்களோட சீட் நம்பர் டீட்டெயில்ஸுமே எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இங்கே வந்து கீழே நோட்டிஃபிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் டிக் பண்ணீங்கன்னா தான் உங்களால் பேமெண்ட் பண்ண முடியும். ஸோ அந்த செக் பாக்ஸ்க்கு நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ டிக் பண்ணிட்டு உங்களுக்கு உங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து வெளியே வந்து டிக்கெட் ரேட் வந்து நமக்கு 628 ருபீஸ் போட்டிருந்தாங்க. பட் உள்ள வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேர் டீடைல்ஸ்ல வந்து 715 ருபீஸ் சொல்றாங்க, அப்படிதானே? ஸோ வெளியே 630 ரூபா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் நம்ம டிக்கெட் புக் பண்றப்போ 715 ரூபா வருது. ஸோ அது எதுக்கு அப்படிங்கிறதுமே தெளிவாக பார்த்துடலாம். ஸோ ரிசர்வேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது ஒரு 15 ருபீஸ் பிடிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஏசி, நமக்கு ஏசி சர்வீஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 34 ருபீஸ். நம்ம இப்படி ஆன்லைன்ல புக் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ருபீஸ். அதுக்கு அடுத்தது பிஜி சர்வீஸ் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 14 ருபீஸ். அதுக்கு அடுத்தது அதர் லீவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ருபீஸ். ஆக ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 715 ருபீஸ் உங்களுக்கு டிக்கெட் புக் பண்றப்ப ஆகுது. உங்களுக்கு என்னடா வெளியே ஒரு ரேட் பார்த்தா உள்ள ஒரு ரேட் பார்த்தோன்னு குழப்பமா இருக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஸோ இந்த இடத்துல ஃபேர் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, ஸோ அதை நீங்க கிளிக் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபேர் டீடைல்ஸ் எல்லாமே ஈஸியா தெரியும். ஸோ இது எல்லாமே நீங்க செக் பண்ணிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன்ல ரெண்டு பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பேசிஸ் பே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா யூபிஐ மூலமா இல்ல QR code மூலமா நீங்க பே பண்ணணும்னா பே பண்றதுக்கான ஆப்ஷன். சப்போஸ் இல்ல நீங்க வந்து நான் கிரெடிட் கார்டு மூலமா இல்லைன்னா டெபிட் கார்டு மூலமா நெட் பேங்கிங் மூலமா நான் பே பண்ண போறேன் அப்படின்னா ஸோ இந்த பில் டெஸ்க் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பில் டெஸ்க் அப்படிங்கிறதுல இதுல கிளிக் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு நீங்க கிளிக் பண்றீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பேஜ் லோட் ஆகிரும். ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து கார்டு நம்பர் என்னவோ அதை நீங்க கொடுத்து பே பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாமே உங்களுக்கு இங்க ஆப்ஷன் இருக்கு. யூபிஐ ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. இதே இது ஃபர்ஸ்ட் இருந்த ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது எதுவுமே கிடையாது. ஸோ பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு டைரக்டா உங்களுடைய மொபைலுக்கும் ஒரு மெசேஜ் வந்துடும். அதே நேரம் உங்களோட நீங்க கொடுத்த ஒரு இமெயில் ஐடிக்குமே உங்களுக்கு டிக்கெட் டீடைல்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ கொடுக்குற டீடைல்ஸ் எல்லாமே பக்காவா கொடுங்க. ஸோ தப்பா எதையும் கொடுத்துடாதீங்க. நீங்க நார்மலா எப்படி காமிச்சு போவீங்களோ அதே மாதிரி நீங்க மொபைல்ல அந்த டிக்கெட் டீடைல்ஸை காமிச்சிட்டு நீங்க டைரக்டா பஸ் ஏறிக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் நார்மலா TNSTCல பஸ் புக் பண்றதுக்கான டீடைல்ஸ். இது போக TNSTCல இப்போ இன்னொரு இது கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா பேக்கேஜ் பத்தி நம்ம கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பேக்கேஜஸ் வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, அதையுமே பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபர்ஸ்ட் இந்த பேஜ்ல இருந்தா நம்ம டிக்கெட் புக் பண்ணி போகணும். ஸோ இந்த பேஜ்ல வந்து சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பேக்கேஜ் டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்றீங்க அப்படின்னா நமக்கு வந்து கவர்மெண்ட் மூலமா நிறைய கோயில்கள் இந்த மாதிரியான பிளேசஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேக்கேஜா புக் பண்ணி கூட்டு போறாங்க மொத்தமா. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களால இங்க பார்க்க முடியும். ஸோ பாத்தீங்கன்னா கும்பகோணம், அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் பேக்கேஜ் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அங்க வந்து எந்த ரூட்ல எல்லாம் போறாங்க அப்படிங்கிறது, என்னென்ன டெம்பிள்ஸ், அதாவது டெம்பிளுக்கு போற பேக்கேஜஸ் தான். ஸோ என்ன ரூட்ல போறாங்க, என்னென்ன டெம்பிள்ஸ் போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் வந்துடும். அதே நேரம் எவ்வளவு ஃபேர் ரேட் என்ன அப்படிங்கிறதுமே, ஸோ எந்த டேட்ல இருந்து அப்படிங்கிறதுமே உங்களுக்கு இதுல தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. 27/8/2024ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லியுமே இப்படி ஒரு இது பேக்கேஜ் ட்ரிப் வந்து ஒன்று போயிட்டு தான் இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு உங்களுக்கு எந்த ஏதாவது கோயில் கோயிலா போகணுங்கிறதுக்கான பேக்கேஜ்மே தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ காஞ்சிபுரம் பேக்கேஜ் நம்ம பார்க்கலாம். ஸோ டேட் ஆஃப் புக்கிங் வந்து நீங்க என்ன டேட்ல போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த டேட் நீங்க கொடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போதைக்கு அக்டோபர் 10 அப்படிங்கிறது கொடுக்குறேன். கொடுத்துட்டு சர்ச் பஸ் கொடுக்குறேன்.
ஸோ இப்போ அக்டோபர் 10மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து காலையில் 7 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9 மணிக்கு உங்களை வந்து 9 மணி இல்லை, ஸோ எஸ் நைட் வந்து ஒரு 9 மணிக்கு உங்களை வீட்டில் கொண்டு விட்டுருவாங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் கூட்டு போவாங்கங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன கோவில் கூட்டு போவாங்கங்கிறது ஃபர்ஸ்டே அந்த ஆப்ஷன்ல காமிச்சிருப்பாங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு எந்த சீட் வேணுமோ நீங்கள் பார்த்து சீட் புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன சீட் வேணும், என்ன பஸ் வேணுங்கிறது எல்லாமே பார்த்து இந்த மாதிரியான பேக்கேஜஸ் மூலமாகவும் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு போய்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா அதையுமே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.